வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹேங்கிங் பிளான்ட்ஸை வச்சு எப்படி ஹேங் பண்ணலாம், ரோப்பை எப்படி யூஸ் பண்ணி அதை ஹேங் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ இந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸுக்கான ரோப்பை 100 200க்கு மேலே தாங்க நம்ம வாங்குவோம். அதே இது நம்ம சும்மா அழகு பொருள் தொங்க போடுறது மாதிரின்னா நீங்கள் வந்து உள்ள நூல் கொண்டு கூட நம்ம அதை ஹேங் பண்ணலாம். நம்ம எந்த மாதிரியான ஹெவி ப்ராடக்டை ஹெவி பிளான்ட்ஸை தொங்க போடுறோமோ அதுக்கு தகுதியான ரோப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஆனால் இதோடைய ப்ரொசீஜர் வந்து சேம் தாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 ரோப் 10 ரோப்ஸை எடுத்து நல்லா நாட் போட்டுட்டு சென்டராக வந்து நல்லா ஹெவியான வெயிட்டை கொண்டு வச்சுட்டு 1 by 1 அதை வந்து நாட் போட்டு செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு 5 நாட்ஸ் சுற்றி வரும். ஸோ டிஸ்டன்ஸ் வந்து சேமாக இருக்கிற மாதிரி நாட் போடணும். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒயரை நாட் போட்டுட்ட பெறும் அதுக்கப்புறம் மேலே வந்து அகெயின் வந்து ஒரு 5 நாட்ஸ் வரும். அதையும் அகெயின் கிராஸில் வந்து நாட் போடணும். அதாவது பக்கத்தில் பக்கத்தில் நாட் போட்டிருந்தீங்கன்னா அகெயின் எடுக்கிறப்ப பக்கத்தில் பக்கத்தில் உள்ள வேறு வேறு நாட் ஒயர்ஸை அடுத்ததை எடுத்து நாட் போட்டால் தான் அது ஒரு பேஸ்கெட் மாதிரியான பின்னலான ஹேங்கிங் பார்ட்ஸு வந்து தொங்க போடுற மாதிரியான கூடை மாதிரி செட் கிடைக்கும். ஸோ அதை தான் நம்ம இங்கே இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை நல்லா நோட் பண்ணுங்கள். 2 டைம்ஸ் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஈஸியாக வீட்டிலையே நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணலாங்க. சாதா நாட்னாலும் சரி, எந்த மாதிரியான ஹேங்கிங் இதையும் நீங்களாவே ட்ரை பண்ணி ஹேங் பண்ணலாம். ஸோ நீங்கள் காசு வேஸ்ட் பண்ண வேணாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு பிடிச்சமான பிளான்ட்ஸை வீட்டிலனாலும் இன்டோரில், அவுட்டோரில், பாட்டில்ஸில் எதுலனாலும் நாம் இந்த மாதிரி ஹேங்கிங்கை செஞ்சு வீட்டை டெக்கரேட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.